இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு பெரிய சனிக்கிழமை. வருஷத்துல எவ்வளவோ சனிக்கிழமை வருது. ஆனால் இன்றைய நாளை மட்டும் நம்முடைய தாயாம் திரு அவை பெரிய சனிக்கிழமைன்னு சொல்லுது. என்ன காரணம்? இந்த சனிக்கிழமைக்கும் மற்ற எல்லா கிழமைகளுக்கும் என்ன வித்தியாசம்? இன்றைய தியானம். இன்று இந்த உலகம் மீட்கப்பட்ட நாள். இரண்டாவது, இன்று நம்முடைய யாவே இறைவன் தன்னுடைய சபதத்திலே ஜெயித்த நாள். மூன்று, நாம் கொண்டிருக்கின்ற விசுவாசம், திருச்சபையினுடைய விசுவாசம், திருவிவிலியம், அருட்சாதனங்கள், திருச்சபையினுடைய மைய கரு, அந்த மைய கருவுக்கான காரணமான நாள் இன்று. என்னையா பொடி வச்சு பொடி வச்சு பேசுறோம்? இந்த பொடி வச்சு பேச ஒன்றும் விஷயமே கிடையாது, வெளிப்படையான விஷயம். இன்றைக்கு பாஸ்கா திருவிழாவை நம்ம கொண்டாடுறோம். பாஸ்கா என்றால் கடத்தல், கடந்து செல்லுதல் அர்த்தம். இன்றைக்கு வாசகங்கள் ஒன்பது வாசகம் வாசக புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கோம். நீங்க நமக்கு சில ஆலயங்கள் ஒன்பது வாசிப்பாங்க, மிக நீண்ட பகுதியா வாசக பகுதியா இருக்கும். சில குருக்கள் இல்லையா அங்க அங்க நேரத்தை அந்த மாதிரி கூட்டி குறைச்சி வாசிச்சுக்கலாம். ஆனால் நீ எந்த வாசகத்தை விட்டாலும் விடலாம், ஒரு வாசகத்தை விடவே கூடாது என்று திரு அவை குறிப்பிட்ட வாசக புஸ்தகத்திலே இருக்கும். அது நீ எந்த ஒன்பது வாசகம் நற்செய்தி உண்டு, மீதி எட்டு வாசகத்துல நீ எதை வேணாலும் விட்டுரு, சேர்த்துக்க, கூட குறைச்சி பார்த்துக்கோ. ஆனால் ஒரு வாசகத்தை வாசிச்சே தீரணும் என்று சொல்வார்கள். அதுதான் செங்கடல் கடத்தல் நிகழ்ச்சி. இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து ஆண்டவர் கூட்டு வந்துடுவாரு. எதற்கு பார்த்தா செங்கடல். மக்கள் எல்லோரும் மோசேவையும் யாவே ஆண்டவரையும் கரிச்சு கொட்டுவாங்க. மோசே, எங்களை புதைக்கிறதுக்கு எகி எகிப்துல கல்லறை இல்லைன்னா எங்களை இங்க வந்து சாவடிக்க பார்த்த நீ என்று சொல்லுவார்கள்.
மோசே கலங்கி போய் நிற்பார். மக்கள் எல்லோரும் அழுவார்கள். ஆண்டவர் கேட்பார், எதுக்கு அழற மோசே? முன்னோக்கி செல், போ, முன்னோக்கி போ, பார்த்துக்கலாம். கடல் ஆண்டவரே இருந்தா என்ன, உன்னுடைய கோலை எடுத்து நீட்டு, கடல் மேல் நீட்டு சொல்லுவார். கடல் பிரிகிறது. சகோதரர்களே, இஸ்ராயல் மக்கள் எகிப்திலே பட்ட துன்பத்துக்கெல்லாம் விடிவு அந்த செங்கடல் நிகழ்ச்சி. இஸ்ராயல் மக்கள் அடிமைத்தன வாழ்விலிருந்து கடந்து உரிமை வாழ்வுக்கான பயணம் தொடர்றாங்க. அடிமைத்தன வாழ்வு ஒழிந்து கானான் நாட்டுக்கு உரிமை வாழ்வுக்காக கடந்து போறாங்க. கடவுளுடைய மாபெரும் செயல். அதே போல ஏசப்பாவுடைய இந்த பாஸ்கா விழாவானது இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து படைப்புகளும் பாவம் என்கின்ற இந்த நிலையிலிருந்து பாவம் இல்லாத நிலைக்கு, புண்ணிய வாழ்க்கைக்கு கடந்து போகிற நிகழ்ச்சி தான் இந்த பாஸ்கா என்பது. ஆனால் தந்தையானவர் நடத்திய அந்த நிகழ்வு அடிமைத்தன வாழ்விலிருந்து உரிமை வாழ்வுக்கு. அவருடைய தனையனாக ஏசப்பா இன்றைக்கு நிகழ்த்திய இந்த பாஸ்காவானது பாவ வாழ்க்கையிலிருந்து இந்த இந்த உலக ஜீவராசிகள், உயிர் உயிர்கள், இந்த உலக படைப்புகள் அத்தனையும் புண்ணிய வாழ்வு கடந்து போறது தான் இன்றைய பாஸ்கா. அதான் இன்னைக்கு பெரிய சனிக்கிழமைன்னு சொல்றோம். ஒன்று வாசகம் வாசிப்போம் நம்ம. ஆதியாகமம் படைப்பு தொடங்கி ஏசப்பாவுடைய உயிர்ப்பு வரை வாசகங்கள் வரிய வரும். அப்படி யோசிச்சு பாருங்க பார்ப்போம். படைப்பின் தொடக்கத்தினுடைய நிறைவு இயேசுனுடைய உயிர்ப்பு. பழைய ஏற்பாட்டின் நிறைவு ஏசப்பா ஏசப்பாவுடைய உயிர்ப்பு. ஏசப்பா உயிர்ப்பு இல்லாமல் படைப்பு செயல் முடிவுறாது. யோசிச்சு பாருங்க, இந்த பாஸ்கா அந்த உயிர்ப்பு நிகழ்வு என்பது எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. அதை இன்னொன்னு சொன்னேன் நான், யாவை நம்முடைய யாவை ஆண்டவர் வெற்றி பெற்ற நாள்னு சொன்னேன். பவுல் சொல்லுவார், சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கேன்னு சொல்லுவார். நீ என்ன சாவு, என்ன சாத்தானுங்க, என்னோட என்னோட உயிர் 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 தொண்டா இருப்பாரு. ஆண்டவரை சாவு தன் பிடியில வைத்திருக்கவில்லையே, உயிர்த்துட்டா இருப்பாரு. சாவு ஒழிந்தது, வெற்றி கிடைத்ததுன்னு சொல்லுவார். சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், சொல் தவறானம் இயேசு, அல்லேலூயா ஆனந்தமே அன்பர் இயேசு உயிர்த்தெழுந்தார். சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே, சாவு வீழ்ந்தது வெற்றி கிடைத்தது, சாவு வீழ்ந்தது வெற்றி கிடைத்தது. அப்படியே பாட்டு, பெரிய பெரிய ஒரு பாட்டு இது. சாவு உன் வெற்றி எங்கே, சாவு ஒழிந்து விட்டது.
ஆதியாகமத்திலே தன்னுடைய நம்முடைய நம்முடைய முதல் பெற்றோரை நம்முடைய யாவை இறைவன் பாவமெல்லாம் படைச்சு வைப்பார். சாத்தான் நுழைந்து பெண்ணின் வழியாக பெண் மனசை கெடுத்து இல்லையா பாவத்தை இந்த உலகத்துல தூவி விட்டு போயிடுவார். அப்ப ஆண்டவர் அங்க சவால் விடுவார். யாவை இறைவன், சாத்தானே, என் மகளை நான் பாவமெல்லாம் படைச்சு வச்சிருந்தேன், ஆனா நீ என்ன பண்ண, நீ பெண்ணின் வழியாக என் மகளின் வழியாக என் சூழ்ச்சி செய்து பாவத்தை சாவை இந்த உலகத்துல விதைச்சிட்டு போயிட்ட. அதே பெண்ணின் வழியாக ஒரு பிள்ளை பிறக்கும் இந்த உலகத்துல, அந்த பிள்ளை உன் தலையை நசுக்கும் என்று சொல்லுவார். அப்படி பிறந்த ஆண்டவர் இயேசு சாவினை சாத்தானை அழித்த நாள் தான் எனக்கு பெரிய சனிக்கிழமைன்னு சொல்றோம். அது மட்டும் கிடையாது, இந்த உலகத்திலேயே எல்லா கல்லறைகளும் உள்ள உடல் இருக்கும், இறந்த உடம்பு உடம்பு இருக்கும், இல்லை நாள்பட்ட எலும்பாவது இருக்கும் இல்லையா? ஆனால் ஒரே ஒரு கல்லறை தான் காலியா இருக்குது. அது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய கல்லறை. நற்செய்தி நீங்க பார்க்கணும். நம்ம இன்னைக்கு பெண்கள்லாம் போறாங்க, இயேசு உடம்பு பார்க்க கல்லறைக்கு போறாங்க. பாருங்க பார்ப்போம், அவர்கள் உள்ளே நுழைந்த போது அங்கே ஆண்டவரை இயேசு உடலை காணவில்லை. கல்லறை காலியா இருக்குது. சகோதரர்களே, இன்றைக்கு எல்லாம் கேள்வி எழுப்புறோம், இயேசு உயிர்த்துட்டாரா? இன்றைக்கும் யூதர்கள் ஒரு சில பகு ஒரு சில பேர் ஏசப்பாவை உயிர்க்கல, ஏசப்பா மெஸ்ஸியா அந்த உலகத்துக்கு இன்னும் வரலன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இயேசு மெஸ்ஸியாவாகவே இன்னும் இன்னமும் இன்னமும் இருக்காங்க, இன்னமும் இருக்கிறாங்க. சகோதரர்களே, அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் விசுவாசத்தை கொடுக்கட்டும், ஆண்டவர் விசுவாசத்தை கொடுக்கட்டும். உயிர்ப்பை பற்றி இன்னும் ஆழமா சிந்திக்கணும்னா ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரத்துல நம்ம போகணும். இந்த படத்தை நம்ம நிறைவு செய்வோம் நாம. ஆனா சொல்ல பாருங்க பார்ப்போம். கிறிஸ்து இயேசு உயிர் உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையும் பொருளற்றதாகிவிடும். ஏசப்பா உயிர்க்கல, ஏசப்பா உயிர் பண்ணி நம்பலைன்னா நற்செய்தி போய், இது கொண்டிருக்கிற விசுவாசம் போய், அருட்சாதனங்கள் போய், திருஅவையே போய் தான். இன்னும் கேட்டு பாருங்க பார்ப்போம். கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பயனற்றது. இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பிலே தான் ஆண்டவருடைய வார்த்தை விவிலியம் உருவானது. இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்ப்பிலே தான் திரு அருட்சாதனங்கள் உருவானது. இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்ப்பிலே தான் திருச்சபை உருவானது. பெந்தகோஸ்து நாளன்று சீடர்கள்லாம் ஏசப்பாவை பார்த்தாங்க. அந்த பார்த்து அவங்க உள்ளிருந்து நெருப்பு கனல் தான் உரையாடு திருச்சபையை முதல் திருச்சபை உருவாக்கியது.
அப்போ உயிர்ப்பு திரு அவையின் மையம், திருச்சபையின் கரு, திருச்சபையின் ஆரம்ப புள்ளி, திருச்சபையுடைய உயிர்னு சொல்லலாம். எனவே நாம் இந்த பாஸ்கா திருநாளிலே, இந்த உயிர்ப்பு பெருநாளிலே ஆண்டவருக்கு மன்றாடுவோம். ஆண்டவரே எங்களுக்கு ஆழ விசுவாசத்தை கொடுக்க வேண்டுவோம். நம்ம இந்த உயிர்ப்பு திருநாள் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். இந்த பாஸ்கா திருநாளிலே ஆண்டவர் அந்த உயிர்த்த ஆண்டவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கட்டும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், நீங்கள் எனக்காக ஜெபியுங்கள். சகோதரர்களே, இந்த பாஸ்கா திருநாளிலே, இந்த உயிர்ப்பு பெருநாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் இந்த உலகத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். சந்திப்போம்.